பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந் ஒரு சம்பவம், மதீனாவில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், புகாரியில் ஏழாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸு, மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது ஹதீஸு. அப்புறம் முஸ்லீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு, முஸ்லீம்லேயே ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, புகாரிலேயே புகாரியில் மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டில். ஸோ இவ்வளோ இடங்கள்ல இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு நம்பகமான ஹதீஸ், இதை மறுக்கவே முடியாது இந்த ஹதீஸை. இப்போ இந்த ஹதீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு நாள் இருக்காங்க, திடீர்னு துவா செய்கிறாங்க, இறைவா எங்கள் ஷாம் நாட்டில் எங்களுக்கு சுபிட்சத்தை வழங்குவாயாக அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன சொல்கிறாங்க, இறைவா எங்கள் யமன் நாட்டில் எங்களுக்கு சுபிட்சத்தை வழங்குவாயாக, எல்லாம் பா எங் பரக்கத்து செய்ய அப்படின்னு சொல்லி யமன் நாட்டுக்காக துவா செய்கிறாங்க. அப்போ கீழே இருக்கக்கூடிய மதீனாவாசிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் நஜிது பகுதியிலும் நஜிதுக்காகவும் துவா செய்யுங்க அல்லாஹ்வுடைய தூதரை, நம்முடைய நஜிதுக்கும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறாங்க. இது மாதிரி வந்து மூணு வாட்டி நடக்குது. ஷாமுக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ், யமனுக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. நஜிதுக்கு துவா செய்யுங்க அல்லாஹ்வுடைய தூதரேங்கும்போது அமைதியாக இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸோ இதுக்கப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, இல்லை ஏன் துவா செய்யலை அப்படிங்கிற ரீசன் வந்து ரசூல்லா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேதான் கையை காட்டி சொல்கிறேன், அங்குதான் குழப்பங்களும் ஃபித்னா அப்படின்னு இருக்கு, அங்கே ஃபசாத் இல்லை, குழப்பங்களும் நிலநடுக்கங்களும் ஷைத்தானின் கொம்பும் உதயமாகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கர்ணு ஷைத்தான் அப்படிங்கிறாங்க. இந்த கர்ணு பொறுத்த வரைக்கும் வந்து கொம்பு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பொருளும் இருக்குது. என்ன அந்த பொருள் அப்படின்னா தலைமுறை, அதாவது ஒரு நூற்றாண்டு, ஒரு காலகட்டம், இப்படி கூட அதை பொருத்த முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பிரபலமான ஹதீஸ் இருக்குல்ல, உங்களில் சிறந்தவர்கள் என்னுடைய தலைமுறையை சார்ந்தவர்கள், அதற்கு அடுத்தவர்கள் அடுத்த தலைமுறையை சார்ந்தவர்கள். அதில் வந்து கர்ணு சும்மல்லசி எலூனஹும் சும்மல்லசி எலூனஹும்னு வரும். அதாவது உங்கள் ஹைருல் கர்ணி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வரும். அதாவது உங்களில் கர்ணில் சிறந்த கர்ணு என்னுடைய கர்ணு, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கர்ணு, அதுக்கு அடுத்தது மூணாவது கர்ணுங்கும்போது முஃபஸிரின்கள் முஹத்திஸின்கள் எல்லாரும் என்ன கர்ணுக்கு என்ன பொருள் கொடுக்குறாங்கன்னா, ஒரு முதல் தலைமுறையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த தலைமுறைக்கும் நூறு ஆண்டு அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஸோ இந்த ஒரு மீனிங் இருக்குது. அதாவது கர்ணு ஷைத்தான் அங்கிருந்து தொடங்கும், ஷைத்தானுடைய காலகட்டம் அல்லது ஷைத்தானுடைய ஆட்சி முறை அல்லது ஷைத்தானுடைய தலைமுறை அங்கிருந்து தலை தூக்கும் அப்படிங்கிறாங்க. ஷைத்தானுடைய கொம்பு அப்படிங்கிறதும் அதில் மீனிங் ஆகுது. ஆனால் அது கொம்புங்கிற நேரடி அர்த்தத்தில் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா மல்டிப்புள் அர்த்தம்ங்கும்போது ரெண்டு அர்த்தமே நம்ம பொருத்த வந்து பார்க்கணும். அப்போ வந்து இதில் வந்து நாம் பார்க்குறது என்ன அப்படின்னா, இது என்ன பகுதி, இதை ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி குறிப்பிட்டாங்க? அப்போ நஜிது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த பகுதி எது?
ஏன் வந்து ஷைத்தானோட இதை ஒப்பிட்டாங்க, ஷைத்தானுடைய காலகட்டத்தோட ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஒப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான மேட்ரு. ஏன்னா இதில் நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இது ஈராக்கை சேர்ந்தது. ஏன்னா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய அந்த விளக்கத்தை கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஹதீஸில் வந்து சஹாபாக்களே சொல்லிட்டாங்க இது நஜிதை குறிக்கும், நஜிதுங்கிறது ஈராக்கை குறிக்கும் அப்படின்ட்டு. அதாவது ஒரு செயல் நடைபெறும் போது தான் மனிதர்களுக்கு வந்து அது வெளிப்படுமே தவிர முன்கூட்டியே அறிவது வந்து சஹாபாக்கள்னால கூட முடியாது. நாம் அந்த காலகட்டத்தில் இருந்தால் கூட அன்னைக்கு பூமியில் எங்கே ஃபசாத் இருக்கோ அந்த ஊரை ரிலேட் பண்ணி தான் நம்ம சொல்லுவோம், நஜிதுங்கிறது இதை தான் குறிக்கும் அப்படிங்கிறது. அப்போ அந்த வகையில் சஹாபாக்கள் பார்த்த வகையில் அந்த காலகட்டத்தில் ஹாரிஜியாக்கள் அங்கே ஃபித்னா ஃபசாது பண்ணாங்க. ஸோ அந்த பகுதி வந்து மேடான ஒரு பகுதி, அதாவது மேடான பகுதியை என்ன சொல்லுவாங்க, நஜிதுன்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஸோ மேட்டு பகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்கங்கிற அந்த ஆங்கிளில் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு சிந்திச்சு என்ன சொல்கிறாங்க, ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட ஷைத்தானுடைய பகுதி அதுங்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது கிடையாது. ஏன்னா அதுக்கு கூடுதலாக வேற சில ஆதாரங்கள் இருக்குது. எது ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திசையை நோக்கி கையும் காட்டுறாங்க. நஜிதுன்னு மொட்டையா சொல்லியிருந்தா ஏதோ ஒரு நஜிது குறிக்கும்னு கூட நாம வந்து பொருள் சொல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து கிழக்கில் கையை காட்டி, அதாவது நீங்க மதீனாவுடைய மேப் எடுத்து பாருங்க, கிழக்குங்கிறது இந்த பக்கம், அதாவது கிழக்கு மதீனாலேருந்து மக்காலேருந்து கிழக்குன்னா இந்தியா சைடு, மேற்குன்னா அதுதான் மேற்கத்திய உலகம் தானே சொல்கிறோம், லண்டனு யூரோப் எல்லாத்தையுமே வெஸ்டர்ன் கல்ச்சர் வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ வெஸ்ட்னா அது, கிழக்குன்னா இது. அப்போ கிழக்கு நோக்கி இப்படி எடுத்தீங்க அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் நஜிது என்று குறிப்பிடப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி இன்னைக்கு இருக்கு இல்லையா, ரியாத் இருக்கு இல்லையா, ரியாது தலைநகரம் ரியாதா இருக்கு இல்லையா, சவுதியுடைய தலைநகரம் ரியாதை தான் நஜிதுன்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. இந்த பெயர் தான் பல ஆயிரம் வருடங்களாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் வரைக்கும் அதோடைய ஊருடைய பேர் என்ன, நஜிதுன்னு தான் இருந்தது. அதுக்கு ரியாதுன்னு பேர் இல்லை. இப்போதான் அதுக்கு பேரே மாத்துறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இஸ்மானிய கிலாஃபத் வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர்கள் மாற்றினாங்க. அதில் மாற்றப்பட்ட ஒரு பேர் அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நஜிதை வந்து ரியாதுன்னு சொல்லி மாற்றினாங்க. அப்போ அதை மாற்றுனதே வந்து ஒரு சர்ச்சைக்குரியான விஷயம். ஏன்னா நஜிது அது குறிக்குது குறிக்கலைங்கிறது அது ரெண்டாவது சாப்டர்னு வச்சிங்க. நபிசுல்லாஸ்லம் அவர்கள் கூப்பிட்ட ஒரு பேரை வந்து நம்ம மாற்றலாமா? நபிசுல்லாஸ்லமுடைய புனிதமான அந்த வாயிலிருந்து மக்கான்னு சொல்லி அந்த ஊருக்கு பேர் வந்துருச்சு. அந்த ஊருக்கு நம்ம மக்கா வந்து மாற்ற முடியுமா? மாற்றக்கூடாது இல்லை. அப்போ நபிசுல்லாஸ்லம் பயன்படுத்தின நஜிதுங்கிற அந்த வார்த்தை, நபிசுல்லாஸ்லம் காலத்தில் இருந்த அந்த வார்த்தை ஏன் தேவையில்லாமல் ரியாதுன்னு மாற்றினாங்க? அது ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு. ஏன்னா இது மாற்றினதே வந்து ஒரு தவறு தான். ஏன்னா நஜிது இது குறிக்காதுன்னு வேணால் நீங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டு போங்களே தவிர ஈர் ஊர்ல இருந்த பேரை நீங்க ஏன் மாத்துறீங்க? இதுவும் நஜிது தான், ஈராக்ல இருக்கிறதும் நஜிது தான் சொன்னா சொல்லுங்க. ஆனா ஊரு நீங்க மாத்துனது வந்து அது கூடுதல் சந்தேகத்தை தருமா இல்லையா? ஒருவேளை இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருப்பாங்க, இதை நம்ம மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மாத்துறாங்கன்னு கூட சந்தேகத்துல நீங்க வாண்டடா போய் அது சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு நிகழ்வா வந்து அது அமைஞ்சிரும். ஸோ அதனால இது ஒரு முக்கியமான மேட்ரு. அப்போ அந்த நஜிதுங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டது ஆயிஷா ரலியல்லாஹுடைய வீட்டிலிருந்து கை காட்டினா அது எங்க வருமோ அதுதான் நஜிது. அந்த கை காட்டக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாது. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு சந்தர்ப்பங்கள் நீங்க ஹதீஸ்களை நீங்க நடத்தி பாருங்க. நஜிது பிரதேசத்தை நோக்கி நாங்கள் ஒரு போருக்கு புறப்பட்டோம்னு ஹதீஸ் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈராக்குக்கு ஏதோ ஒரு போருக்கு போனாங்களா? போல. ஸோ அப்போ எது நஜிதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பவும் ரியாதை நோக்கி அந்த இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்குதல் பண்ணாங்க. அதாவது மக்கா, அதாவது சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பகுதி நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. ஒன்று கிழக்கு சவுதி அரேபியா, இன்னொன்று மேற்கு சவுதி அரேபியா. ரெண்டா இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். மேற்கு சவுதி அரேபியாவை ஹிஜாஸ் என்று சொல்வார்கள். இந்த ஹிஜாஸுங்கிற பகுதி தான் செழிப்பான பகுதி. இந்த செழிப்பான பகுதியில தான் மக்கா இருக்கும், மதீனால இருக்கக்கூடிய விவசாய பூமி இருக்கும். அதை தாண்டி இந்த பக்கம் போனீங்கன்னா தபுக் இருக்கும். இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா யமன் இருக்கும். யமன் வந்து அது தனி பிரதேசமாக தனி நாடாக அது இருந்தது. இது வந்து ஹிஜாஸ் அப்படின்னு சொல்லி வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நிறைய இடத்துல ஹிஜாஸ் அப்படின்னு தான் இந்த பகுதியை குறிப்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாஸுக்கு தான் ஆட்சியாளராக இருந்தாங்க. அவர்கள் நஜிது பிரதேசத்து, அதாவது சவுதி அரேபியான்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அவங்க ஆட்சியாளராக இருக்கல. அப்போ நஜிது வந்து பல்வேறு ஹதீஸ்களில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வராங்க. இன்னொரு ஹதீஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நஜிதை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, யமன் நாட்டு திசையை கை காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கை அதோ அங்கே இருக்குங்கிறாங்க. யமன் நாட்டை டைரக்ஷனே காட்டி சொல்றாங்க, இறை நம்பிக்கை இந்த ஊரு சார்ந்தது அப்படிங்கிறாங்க. கல்மனமும் இரக்கமற்ற கடின சுபாவமும் ஒட்டகத்தின் வாள்களை பிடித்தபடி அவற்றை அதட்டி கொண்டே நாடோடிகளாக சென்று கொண்டிருக்கும் ஒட்டக மேய்ப்பாளரிடையே அது காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, அங்கிருந்து தான் ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும், குழப்பங்களும் தலை தூக்கும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இடத்துல நஜிதுங்கிற பேர் இல்லை, ஆனா இந்த ஷைத்தானுடைய கொம்பு குழப்பங்கள், அதாவது இந்த ஃபித்னா தலை தூக்குங்கிற அந்த ரெண்டு கூடுதல் விவரங்கள் இருக்கு. எப்பயுமே ஒரு ஹதீஸை பார்க்கும்போது இதை சொன்னல, ஒரு ஹதீஸுடைய டீட்டெயிலு பல ஹதீஸில் கிடைக்கும், அதோடைய எக்ஸ்பிளனேஷன் பல இதில் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல அவங்க நஜிதை பற்றி கூடுதலாக ஒரு தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டக மேய்ப்பாளர்களாக அவங்க இருப்பாங்க அப்படிம்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து அவங்களுடைய கல்ச்சர் என்னன்னா ஒட்டகம் மேய்க்கிறதுல ஆடு மேய்க்கிறது. மதீனாவாசிகளுடைய கல்ச்சர் பொறுத்த வரைக்கும் ஆடு மேய்க்கிறது. அப்போ ஆடு மேய்க்கிறது அவங்களுடைய கல்ச்சர் தேவை. அப்போ மக்காவாசிகள் தான் ஒட்டகம் மேய்ச்சாங்க. ஆனால் இவங்க நஜிது கிடையாது இல்லை, ஏன்னா அவங்க மக்காவுக்குள்ள இல்லை இருக்காங்க. இப்போ மக்காங்கிறது ஹிஜாஸுக்குள்ளே இருக்குது, அப்போ நஜிது சார்ந்தது கிடையாது.
அப்போது இது வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப நே அந்த காலகட்டத்தில் அரபுகள் வந்து அந்த இடத்துல ஒட்டகங்கள் மேய்ச்சிட்டு இருந்தாங்க, பாலைவனத்தில் இருந்தாங்க. அவங்க தான் அவங்க தான் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இந்த இது கூட இருக்கும் பாருங்க, அந்த ரசூலா வந்து சூறையாடிட்டு போகிறது, அந்த கொலைகாரன் அந்த அந்த வேலை செய்கிறது, ரசூலா ரொம்ப தொந்தரவு பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஒரு அடையாளம் கூட வந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த இன்னைக்கு சவுதியில் இருக்கக்கூடிய அந்த வல் கல்ச்சர் வந்து என்னவா இருக்குது, அந்த ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று போடுறாங்களா, ஒரு துணி போட்டு மேலே ஒரு ரிங்கு மாதிரி போடுறாங்க பாருங்க. இந்த ரிங்கு வந்து அது ஆக்சுவலாக அது ரிங்கு கிடையாது, அதுக்கு பேர் வந்து உக்கால் அப்படிம்பாங்க. அது சவுதியில் வேலை செய்கிறவங்ககிட்டே கேளுங்க, உக்கால் அப்படிம்பாங்க. உக்கால் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து அது வந்து ஒட்டகத்தை கட்டி போடுறதுக்காக பயன்படுத்தப்படுற அது கயிறு. அது அதிலிருந்து தான் அக்குல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து கூட வந்தது. அதான் குரானில் வந்து அக்குல் அப்படின்னு சொல்லி வரும்ல, அறிவுக்கு அக்கல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வரும். அறிவுக்கு ஏன் அகலுங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது அப்படின்னா, அறிவு அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை வந்து தடுத்து நிறுத்தக்கூடியது. இப்போ ஒரு நெருப்பு இருக்குது, அதில் கை கொண்டு போய் நம்ம வைக்க போனோம் அப்படின்னா நமக்கு அது எதை இழுத்து பிடிக்கும், நம்மளை நம்முடைய அறிவு வந்து தடுக்கும். டேய் முடையா, அதை வந்து அறிவு வந்து அந்த நெருப்பை நோக்கி நீ போகாத, அது வந்து சுற்றும் அப்படின்னும் போது அந்த அறிவு இழுத்து பிடிக்கும். ஸோ அதற்காக அறிவுங்கிற அந்த வார்த்தைக்காகவே அந்த அக்குலுங்கிற அந்த இது பயன்படுத்தப்படுது. அந்த அக்குலுங்கிற அந்த சொல் எதிலிருந்து பிறந்தது அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா, ஒட்டகத்தை கட்டி போடக்கூடிய அந்த கயிறு தலையில சுத்துவாங்க, அதற்கு பேர் உக்கால் அப்படிம்பாங்க. அதிலிருந்து தான் அக்குலுங்கிற வார்த்தையே அரபி மொழியில பிறந்தது. ஸோ விஷயம் என்னன்னா, அந்த ஒட்டகத்துடைய கயிறு தான் தலையில கட்டுவாங்க. அது வந்து என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு ஒட்டகம் மேய்க்கிறத விட்டுட்டு அவங்க பிஎம்டபிள்யூ காரு ரோல்ஸ் ராய்ஸ்னு போயிட்டதுனால அது அந்த காலத்து பாரம்பரியமாக அதை அடையாளத்துக்காக அவங்க என்ன பயன்படுத்துகிறாங்க, அது ரிங்கு மாதிரி அதை பயன்படுத்துகிறாங்க. இந்த ரிங்கு யாரெல்லாம் மாட்டியிருக்காங்களோ அவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த கூட்டத்தினர். கல்மணம் படித்த, இரக்ககணம் இல்லாத, ஒட்டகத்தை மேய்த்து கொண்டிருந்த பாலைவனத்தை சார்ந்த நஜிது பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள். இன்னைக்கு அவர்களிடத்துல தான் இன்னைக்கு வந்து அரபுகளுடைய அந்த சவுதியுடைய ஃபுல் நிர்வாகமும் வந்து இருக்கு. இது வந்து நாம் வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவோ அவங்கள காயப்படுத்தணுங்கிறதுக்காகவோ சொல்லலை, இருக்கிறத நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான் விஷயம். அப்போ இதை வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் கிராஸ் வெரிஃபை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அந்த உக்காலுங்கிறது என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த ஒட்டக நாடோடிகள் யார், அவங்க தான் அங்கே ஷைத்தானுடைய கொம்புக்கு சொந்தக்காரர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஈராக் வாசிகள் ஒட்டகம் மேய்ச்சாங்களா? ஈராக் வாசிகள் பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்ச்சாங்க. ஈராக் பாலைவனமா என்ன? அப்போ அது வந்து அது குறிக்காது. அப்போ நஜிதை ரிலேட் பண்ணுறோன்னா நஜிதை ரொம்ப ரிலேட் பண்ண முடியும். அது நிறைய ஹதீஸ்கள் அதில் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜிதுக்கு போருக்கு போனாங்கன்னு புகாரில ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸ்ல நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த பகுதியில் ரசூலா போரிட்டாங்கன்ட்டு. அப்போ அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே எல்லாமே கிளியர் ஆயிரும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் நம்ம சொல்லிக்கிறோம். இந்த ஹதீஸில் வரும்போது என்ன சொல்கிறாங்க, நஜிதுங்கிறது உயரமான பிரதேசங்களை குறிக்கும்னு சொல்லி ஒரு வாதம் வந்து வைக்கப்படுது. அந்த நஜிதுன்னு ரசூலா சொன்னதை நஜிதுன்னு பேராக நீங்கள் எடுத்துக்கூடாது, அதை மீனிங்காக கன்வெர்ட் பண்ணுங்க.
நஜ்து அப்படிங்கிறது உயரமான பகுதி அப்படின்னு சொல்லி அதை மீனிங்காக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து எடுத்துக்கணுமே தவிர நஜ்துன்னு டைரெக்டாக அந்த காலத்தில் இருந்த பேரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கப்படுது. இந்த ஆர்கியூமெண்ட் வந்து தவறானது. ஏன் அப்படின்னா யமன் வந்து பேராக தான் அல்லாஹ் ரசூலா சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் வரக்கூடிய மூன்று பேர்கள் என்ன? யமனுக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ், ஷாமுக்கு பரக்கத் செய்யுங்கிறாங்க. ஷாமுங்கிறது வந்து பேரா தானே பயன்படுத்தப்படுது. ஷாமுங்கிறது ஒரு நாட்டே தான், நாட்டோட பேரா தானே இருந்துச்சு. அப்போ யமனுங்கிறதும் ஒரு நாட்டுடைய பேரா தானே இருந்துச்சு. அப்போ நஜுதுங்கிறதும் நாட்டுடைய பேரா தானே எடுக்கணும். அப்போ அதை ஏன் மீனிங்காக கன்வெர்ட் பண்ணி நஜுதுன்னா உயரமான பகுதி, அப்போ உயரமாக இருக்கிற பகுதி எல்லாமே நஜுது, அப்போ அந்த அடிப்படையில் எத்தனை நஜுது இருந்ததுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி இது ஏன் தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்தணும்? அதில் இன்னும் கூடுதல் விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, அங்கே இருந்த மக்கள் எங்களுடைய நஜுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எங்கள் நஜுதுக்கும் துவா செய்யுங்கும்போது உமர்லியான் இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கும் போது எங்களுடைய நஜுதுன்னா எதை குறிக்கும்? அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹிஜாஸுக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அந்த நஜது தானே குறிக்கும். அப்போ உமர்லே இப்னு உமர்லேயும் அறிவிக்கும்போது அப்புறம் வேற மாதிரிலாம் அறிவிச்சிருப்பாங்க. எப்படிலாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து அங்கே ஈராக் வாசிகள் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஈராக் வாசிகள் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரை நஜதுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி. இப்படி ஈராக் வாசிகள்னு சொல்லி பயன்படுத்தணும்ல இப்னு உமர் இல்லைன்னு அவங்க பயன்படுத்தாமலே மக்கள் கேட்டாங்கன்னா அப்போ மக்கள்லாம் யாரு? மக்கள்னாலே இவங்க தான். மக்கள்னாலே மதீனாவாசிகளை தான் குறிக்கும். அங்கே லோக்கலில் இருக்கிற மக்கள் நம்முடைய நஜிது அப்படிங்கும்போது அதை தான் குறிக்கும். அதுக்கு சுற்றியும் நம்ம நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கோம். நபிசுல்லாசலம் கை காட்டினது ஒன்று, ஒட்டகத்தை மேய்ப்பாங்கன்னு சொன்னது ஒன்று, நபிசுல்லாசலம் போரிட்ட பகுதிகளில் நஜிது வருதுங்கிறது ஒன்று, ஆயிஷா வீட்டிலிருந்து கிழக்கில் பார்த்தது ஒன்று, மக்கள் வந்து நம்முடைய நஜிதுன்னு சொல்கிறதும் ஒன்று. பெயர் சொல்லாக வந்து சொல்லப்பட்டதை பெயராகவே தான் பார்க்கணுமே தவிர அதை மீனிங்காக கன்வெர்ட் பண்ணி ஐஸ்லாந்து அப்படின்னா ஐஸ்லாந்துன்னா ஐஸ் இருக்கிற ஊர் அப்படின்னு மீனிங் எடுத்துக்கூடாது. ஐஸ்லாந்துன்னு ஒரு ஊர் இருக்குது, அதோடைய பேர் தான் ஐஸ்லாந்துன்னு எடுத்துக்கணுமே தவிர ஐஸ் வந்து காஷ்மீர்லேயும் இருக்கும், அது வந்து இதுவும் ஐஸ் பனி நிறைந்த பூமி அப்படின்னு சொல்லி எடுத்து கண் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. பனி நிறைந்த பூமின்னா அப்போ எதுவாக இருக்கும்? சுவிட்சர்லாண்டாக இருக்குமா, காஷ்மீராக இருக்குமா, ஹிமாலயா அந்த நேபாளா இருக்குமான்னு சொல்லி சுத்த விடுறது. இப்படி வந்து சுத்த விடக்கூடாது. ஐஸ்லாந்து அப்படின்னா ஐஸ்லாந்துன்னு ஒரு ஊர் இருக்கா, அந்த ஊரை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காட்டியே சொன்ன ஒரு விஷயத்த சுத்த விடக்கூடாது இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு அதெல்லாம் பார்க்கும்போது இது நஜிது தான் அந்த பகுதி அப்படிங்கிறது காட்டுது. அப்போ நஜிது பகுதியில் ஏற்பட்ட அந்த ஷைத்தானுடைய கிளர்ச்சி எது, ஷைத்தானுடைய காலகட்டம், ஷைத்தானுடைய தலைமுறை எது அப்படிங்கிறது, அது ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டாங்க அப்படிங்கிறதும் பார்த்தோம் அப்படின்னா, அந்த நான் சொன்னல மேலே வந்து அந்த முதல்ல நம்ம அந்த ஹதீஸ் பார்த்தோம்ல, ஜெருசலத்துடைய அதாவது பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவுடைய வீழ்ச்சிக்கான நேரமாகும்ட்டு. இந்த ஹதீஸும் இந்த ஹதீஸும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இது ரெண்டும் இப்போ நம்ம பொருத்தி பார்க்கலாம் இன்ஷால்லா. அது எப்படி ஒன்னோட ஒன்று தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத இன்ஷால்லா அது விளக்குவோம். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து நம்ம வந்து தெளிவு செய்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட எந்த பகுதி அப்படிங்கிறது அந்த ஹதீஸுடைய விளக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த முன்னறிவிப்பு எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஹதீஸிலுடைய அந்த சொல்லப்படுற அந்த ஷைத்தானுடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த தர்காவுக்கு செல்லக்கூடிய அந்த சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்கள், இந்த நல்லவங்களுடைய அந்த பெரியார்களுடைய அடக்கஸ்தலங்கள், இது எல்லாமே வந்து வழிபாட்டுக்குரிய அந்த இடங்களாக ஆக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முகமது பின் அப்துல் வஹாப் அப்படின்னு இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து அவருடைய பேர் வந்து முகம்மது வஹாப், அப்துல் வஹாபுடைய மகனான முகம்மது அப்படிங்கிறது அவருடைய பேர். ஆனால் அவரை குறிப்பிடுறது எப்படி குறிப்பிடுவாங்கன்னா வஹாபி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு அவரை பின்பற்றுபவர்களை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா வஹாபி அப்படின்னு பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவருடைய பேர் முகம்மது இல்லை, முகம்மதி அப்படின்னு சொன்னால் அது நபிசுல்லா செல்லம்மை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா பேரை வச்சு அவரை வந்து என்ன அட்ரஸ் பண்ணுறாங்க, வஹாபி அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வராங்க. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாருங்கள் சைத்தானுடைய காலகட்டம், நபிசுல்லா சொல்லம் சொன்னது இதுதான். ஏன் அப்படின்னா பாருங்கள், தர்கா இது மாதிரியான பெரியார்களை எல்லாம் கண்ணியப்படுத்திட்டு வந்து இஸ்லாத்தில் உள்ளது தான், அப்போ இவங்க இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு வேலையை செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போது அதன் காரணமாகவே குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அப்போ இந்த குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இந்த தர்கா வழிபாட்டை எதிர்க்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது நஜிதே இது கிடையாது, இது வந்து வேறு பகுதியை குறிக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிற மாதிரி ஷைத்தானுடைய வேலை அப்படின்னு சொல்லி இந்த தர்காவை இடித்தது ஷைத்தானுடைய வேலை கிடையாதுங்கிறதும் உண்மை. அதே மாதிரி இதுதான் அந்த நஜிது அப்படிங்கிறதும் உண்மை. அப்போ உண்மை எங்கே இருக்குன்னா வழக்கம் போல் நடுவில் இருக்குது. ஒரு இந்த பக்கமும் இவங்களுக்கும் இல்லை இவங்களுக்கும் இல்லை. இந்த ஷியா சுன்னி கான்ஃப்ளிக்ட் எடுத்துங்களேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் தான் வந்து ஆட்சி செய்வதற்கு தகுதியானது அப்படின்னு ஷியாக்களுடைய வாதம். இது இவங்களுடைய பேச்சு. இவங்களுடைய பேச்சு என்ன அப்படின்னா, இல்லை இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தினருக்கு அந்த இது கிடையாது அப்படின்னு சொல்லி சுன்னிக்களுடைய வாதம். அப்போ உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடையாது தான். அதாவது ரசூல்லாவுடைய குடும்பத்துக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது, தகுதி இருக்கும்னு சொல்ல முடியாது, அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது இந்த வாரிசு முறை ஆட்சி இருக்குல்ல, அதுவே கூடாதுங்கிறது தான் இஸ்லாத்துடைய அடிப்படையை தவிர, இவர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ சுன்னி அதாவது ஷியாக்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க இல்லையா, அது எப்படி ஒரே குடும்பம் ஆட்சி பண்ணுறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துக்கு மட்டும்தான் தகுதின்னு சொல்லி நீங்கள் எப்படி சொல்லலாங்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரே குடும்பத்துடைய ஆட்சியை வந்து என்ன பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அந்த ஒரு குடும்பம் வந்து சவுதுடைய அந்த மன்னர் சவுதுடைய அந்த குடும்பம் ஆட்சி செய்கிறத சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ இதை விட பார்க்கும்போது இதை பெட்டர்னா சொல்லணும்ல. இப்போ அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவு மன்னர் சவுதுடைய குடும்பம் ஆட்சி செய்வது சிறந்ததா, இல்லை இந்த மார்க்கத்தை வந்து கொண்டு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் ஆட்சி செய்வது சிறந்ததா? ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால் ரெண்டுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஃபேமிலியும் ஆட்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இந்த ஹதீஸுடைய விஷயத்திலையும் ஷைத்தானுடைய காலகட்டம்ங்கிறது இந்த முகமது பின் அப்துல் வஹாப் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து கொண்டு வந்த அந்த சீர்திருத்தம் இருக்குல்ல, அதை குறிப்பிடாதுங்கிறதும் உண்மை. அதே சமயம் ரியாது தான் நஜுதுங்கிறதும் உண்மை. அப்போ எது உண்மை, எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து வீழ்த்தினதை வந்து நிறைய ச நிறைய அந்த காலத்தில் வாழ்ந்த முற்கால அறிஞர்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு வருத்தத்தோட பதிவு செய்வாங்க. அப்போ அந்த நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்த ஆட்சியாளர்கள் இருந்தாங்க இல்லையா, அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த ஆலிம்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஒரு கிலாஃபத்தா, அது உளுந்ததுக்கு நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க, அது வச்சு அது இருந்ததுக்கு பேர் ஒரு கிலாஃபத்து, தர்கா வழிபாடு இருந்தது, சூஃபிசம் வந்து தலை தூக்கி இருந்தது, அங்கே வந்து டான்ஸ் இருந்தது, இசை கச்சேரிகள் இருந்தது, இது மாதிரியான அனாச்சாரங்கள் நடந்தது, அது இஸ்லாத்தின் பேரில் இருந்த களங்கம், அது தொடச்சதுக்கு நீங்கள் சந்தோஷம் தான் படணும், அது ஏன் நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுலேயும் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கிலாஃபத்து கிடையாதுங்கிறது உண்மை. அதே சமயம் அது துறைச்சி எறியப்பட்டதுக்கு வருத்தப்படணும் அப்படிங்கிறதும் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. அதாவது எப்படி மோசமாக இருந்தாலும், செயல்கள் மோசமாக இருந்தாலும் அவங்க எப்படி இருந்தாங்க, ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ இப்போ முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருந்தாங்கல்ல, அப்போ அதனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்கள் மேலே எதிரிகள் வந்து அட்டாக் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த பிரிட்டனுடைய அந்த ஆதிக்கமே பார்த்தீங்கன்னா முழு உலகத்தையும் அவங்க வந்து ஆட்சி பண்ணாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்திலையும் உஸ்மானிய கிலாஃபத்தோட எந்த சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு சக்தி என்ன இருக்குல்ல இருக்கல. அவங்களால வந்து உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து இருக்கல. ஏன் அப்படின்னா முஸ்லீம்களுடைய அந்த ஒற்றுமை. அதாவது இவ்வளோ பெரிய ஒரு முஸ்லீம் சாம்ராஜ்யம் இருக்கும்போது எல்லா முஸ்லீம் ஆண்களும் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, அவர்கள் வந்து இஸ்லாமிய கலீஃபா வந்து போருக்கு அழைத்தால் இராணுவத்தில் போய் சேருவது இஸ்லாத்துடைய கடமைகளில் ஒன்றுன்னு நினைச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து கட்டாய கடமை அப்படின்னு நினைக்கும் போது அப்போ இராணுவ பலம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு களத்தில் வந்து சில இராணுவர்கள் வீரர்கள் இருந்தாலும், ஆனால் பேக்கப்பில் இருக்கிற வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆணும் எப்படிப்பட்டவன், இராணுவ வீரனுடைய அந்த இடத்தை நிரப்பக்கூடியவனாக இருந்தான். அதே வெள்ளைக்காரர்கள் பாருங்க, இந்த முதலாம் உலக போர் ரெண்டாம் உலக போரில் கூட வீட்டிலேருந்து அவங்க தூக்கிட்டு தான் வந்து சண்டைக்கு கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. வீட்டில் இருக்கிற ஆண் குழந்தைகளை தூக்கிட்டு வந்து தான் சண்டைக்கு வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்தாங்களே தவிர மன விருப்பத்தோட யாரும் வந்து சண்டை போடல. ஆனால் முஸ்லீம்கள் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒன்றுபட்ட ஒரு தலைமை இருக்கும்போது வெளியில் இருக்கிற எதிரி அடிப்பதை அவர்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அந்த ஆபத்துகளிலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாக, ஒரு தாய்ங்கிற ஒரு அந்தஸ்துல அந்த உஸ்மானிய கிலாஃபத் இருந்தது. அது இல்லாததனால் நமக்கு இன்னைக்கு ஏற்படுற இழப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சிரியாவில் அடிக்கிறாங்க. சிரியாவில் ஒரு சின்ன அமெரிக்காவுடைய படைகள் வந்து அடிக்கிறாங்க. ஆனால் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் விரும்பினா கூட அவனால் சப்போர்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா பாஸ்போர்ட் வேணும், வீசா வேணும், அவன் நாட்டிலிருந்து அனுமதி வாங்கணும், எல்லை தாண்டி போக முடியாது. அப்போது ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அடி வாங்கினா பாகிஸ்தான்லேருந்து போக முடியாது. சைனாவில் ஒருத்தர் அடி வாங்கினா நாம் இங்கே போய் கா இப்போ சைனாவில் உய்கரில் முஸ்லீம்கள் சித்திரவதை செய்யப்படுறாங்க, இப்போ நாம் போக முடியுமா? நீங்கள் டூரிஸ்ட்டாக ஒரு ஆள் தான் போக முடியுமே தவிர பல்காக போக முடியாது. ஸோ ஒன்றுபட்ட ஒரு சாம்ராஜ்யம் இருந்தால் முஸ்லீம்களுடைய உலக நலன்கள் பாதுகாக்கப்படும். புரியுதுங்களா? அந்த ஆட்சியாளர் செய்கிற தீமை தனின்னு வச்சிங்க. அந்த ஆட்சியாளர் அடக்குமுறை செய்வார், அவர் அநியாயமாக நிறைய பண்ணல பண்ணுவார். அதோடைய தீமைகளுடைய விளைவுகள் ரொம்ப கம்மி. ஆனால் இதோடைய கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டது. ஸோ அதனால் உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்தது வந்து முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போது கிலாஃபத்து ஒன்று இருந்தது, உஸ்மானிய கிலாஃபத் ஒரு பேரளவுக்கு இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாசல்கள் எப்போவுமே திறந்து இருக்கும். ஒரு கவர்மெண்ட் இருக்குது, எப்பயாவது ஒரு நல்ல ஆட்சியாளர் அதுக்கு வந்துட்டார் அப்படின்னா அது வந்து ஒரு மறுபடியும் என்ன ஆயிரும், அதை வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துட முடியும். உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா பனு உமையாக்களுடைய மோசமான ஆட்சி, யசீதுக்கு அப்புறம் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் போன்ற சைத்தான்கள்லாம் ஆட்சி பண்ணாங்க. அப்போ இந்த ஆட்சி காலகட்டத்தில் தான் ஒருத்தர் யார் வரார், உமர் பின் அப்துல் அசீஸ் வராரா இல்லையா? அப்போ உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்த அப்புறம் என்ன நடக்குது, அந்த ஒரு வருடம் ரெண்டு வருடம் ஆட்சியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இஸ்லாமிய உலகம் சந்திக்குது. அப்போதான் வந்து அலி ரலியல்லாஹு வந்து மிம்பரில் திட்டக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் மாற்றி ரெண்டாவது ஹுத்பா வந்து சஹாபாக்கள் அனைவருமே புகழக்கூடிய ஒரு ஹுத்பா வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள் வந்து எப்போ இருந்தாலும் மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாசல் வந்து ஒரு உஸ்மானிய கிலாஃபத் இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒன்றிணைக்கிறது முடியாத ஒரு காரியம். இப்போ போய் ஈரானும் ஈராக்கும் ஒன்றா சேர்த்த முடியுமா? இப்போ வந்து ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் ஒன்றா சேர்த்த முடியுமா? இப்போ வந்து சவுதியையும் கத்தாரையும் ஒன்றா சேர்த்த முடியுமா? இல்லை யமனையும் சவுதியும் ஒன்று சேர்த்த முடியுமா? அப்போ அதற்குண்டான வாசலே இல்லாமல் அது மிகப்பெரிய ஒரு பிரிவினைக்கு வந்து அது விதையாக போச்சு. இந்த பிரிவினை நிகழ்ந்த ஒரு சம்பவம் இருக்குல்ல, இந்த முஸ்லிம் உம்மத்து உடஞ்சி கொலாப்ஸ் ஆச்சு இல்ல, இதுதான் ஷைத்தானுடைய காலகட்டம். இது ஷைத்தானுடைய தலைமுறை உருவான காலகட்டம்ங்கிறது நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த மாற்றம் தான் இஸ்லாமிய உலகம் ஆயிரத்தி நானூறு வருடங்களாக பார்க்காத புது மாற்றமாக இருந்தது. ஸோ இஸ்லாமிய உலகத்தில் நடந்த மிகப்பெரிய